ராகுச்சந்திரன் உச்சமாகிற இடத்தில் அதுதான் நம்மளுடைய அமாவாசை தினமாக எடுத்துக்கிறோம். அப்பங்கும்போது அந்த அமாவாசை தினத்தில் நம்ம நந்தியாக இப்ப எடுத்துக்கிறது என்னன்னா நம்ம வாகனங்கள். வாகனத்துக்கு வந்து நம்ம பூஜை, அந்த அமாவாசை சமயங்கள் பூஜை பண்ணும்போது நமக்கு வருமானம் ரெட்டிப்பு எல்லாமே நடக்கும்.
என்ன மாதிரியான கலர் வந்து காருக்கு வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும்?
நம்பர் நோட் பண்றது நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. மெமரி வந்து ரொம்ப அதிகமா கூடும்.
ஓஹோ.
அதனால அந்த car நம்பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவமானது.
பொதுவா ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா பண்ணவே கூடாது?
பன்னி மேல் மோதுற பன்னி வந்து மண் தத்துவத்துக்குரியது. அது அழுக்குகளை கழிவுகளை நீக்கக்கூடியது. நம்ம கர்மாங்கிற அழுக்குகளை நீக்கக்கூடியதே பன்னி தான். அப்பங்கும்போது அந்த பன்னி வந்து நம்ம அடிச்சிட்டோம்னா நம்ம கர்மாவை செயல்பட விடாமல் நம்ம தடுக்கிறோம். கர்மா வந்து நம்மளை வந்து தடையா நிக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதுக்கு காரணம் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே வாகனம் வந்து அவங்களுக்கு ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அவங்க பழைய வாகனம் வாங்குவது சிறப்பாக இருக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி மேம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து நம்மளோட நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு அந்த வகையில ஒரு சில சந்தேகங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கும். அமாவாசை அப்போ வந்து யாரா இருந்தாலுமே சரி, எதை பூஜை புனஸ்காரம் பண்ணாட்டி கூட அமாவாசையில மட்டும் குறிப்பா வண்டிக்கு சுத்தி போடுவாங்க. அப்படி பண்றதுனால என்ன பாவம்?
வாகனங்கள் வந்து நம்மளுக்கு வந்து அந்த காலத்துல வந்து வாகனங்கள்னாலே மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டியில தான் எங்கனாலும் பொருட்களை எடுத்துட்டு போறது, பயணம் மேற்கொள்ளுது, வியாபாரங்கள் பண்ணுவது, அப்புறம் தங்கம் வைரம் எல்லாமே அந்த மாட்டு வண்டியில தான் கொண்டு வர்றது. அப்பம்போது அது ஃபுல்லா செல்வ நிலையை குறிப்பதாக இருக்கும். ஓகேங்களா? செல்வத்தினுடைய முழு இது வந்து மாட்டு வண்டியில தான் இருக்குது. அப்பங்கும்போது அங்க வந்து நம்ம மாடுங்கிறது பொதுவா நந்தி தான் அதை வந்து மாடு இழுக்கிறது எல்லாமே அதுதான் செய்யும். அப்போ அது வந்து நந்தியுடைய சிம்பிளுடைய ராசி கட்டம் எதுன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்குள்ளதுதான் நந்தி. அந்த ரிஷப ராசி தான் ராகு உச்சமாகுது, சந்திரனும் அங்கதான் உச்சமாகுது. ராகு சந்திரன் உச்சமாகிற இடத்தில் அதுதான் நம்மளுடைய அமாவாசை தினமாக எடுத்துக்கிறோம். அப்பங்கும்போது அந்த அமாவாசை தினத்தில் நம்ம நந்தியாக இப்ப எடுத்துக்கிறது என்னன்னா நம்ம வாகனங்கள், நம்ம காரு, அதெல்லாம் அந்த வாகனத்தை குறிப்பது.
ஓஹோ.
அதனால நம்மளுடைய செல்வ நிலை உயர்வதற்கு அந்த சந்திரன் ராகு சேர்க்கைங்கிறது அமாவாசையாக வருவதனால் நம்ம செல்வ நிலத்தை மேம்படுத்துவது, நம்ம வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைப்பது, கொண்டு போவது அந்த வாகனங்கள் தான். அப்பங்கும்போது அந்த வாகனத்துக்கு வந்து நம்ம பூஜை, அந்த அமாவாசை சமயங்கள் பூஜை பண்ணும்போது நமக்கு வருமானம் ரெட்டிப்பு எல்லாமே நடக்கும்.
என்ன மாதிரியான கலர் வந்து காருக்கு வந்து ரொம்பவே சிறப்பா இருக்கும்?
இந்த கிரே கலர் car வந்து ரொம்ப நல்ல ஒரு இதா இருக்கும். அப்புறம் ஒயிட்டுங்கிறது ஹானஸ்ட். அது ஒரு அந்த ஒயிட் கலர் car வச்சிருக்கவங்க வந்து ரொம்ப டிசிப்ளினா, கரெக்டாக பங்க்சுவாலிட்டி, இந்த இதை இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த ஒயிட் கலர் car வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அது யாராக இருந்தாலும் ஒயிட் கலர். ஏன்னா ஒயிட் கலர் car வச்சிருக்கவங்க கிளீன்னஸை விரும்புவாங்க. ரொம்ப கிளீனிங்காக இருக்கணும் அப்படின்னு எடுப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கிரே கலர் car வச்சிருக்கிறவங்க வந்து அதீதமான மற்றவங்களை அதிக வெளியுள்ள தொடர்புகளை அதிகமாக விரும்புவாங்க. வீட்டில் உள்ள உறவுகளை விட வெளிநபர்களுடைய தொடர்பு, வெளிவட்டத்தில் அதிகமாக பயணிக்கிற தன்மை உடையவர்களாக கிரே கலர் car வந்து இருக்கும். இவங்க வந்து எப்பவுமே மாற்று சிந்தனை உடையவர்களாக இருப்பாங்க அந்த கிரே கலர் car வச்சிருக்கிறவங்களுக்கு. ரெட் கலர் car வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அதீத கோபங்கள் உருவாகும், பிடிவாத தன்மை நிறைய இருக்கும். நான் இது பண்ணுவேன்னா அதுதான் பண்ணுவேன், அதை மாற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரெட் கலர் car வச்சிருக்காங்க. அதை ஆக்டிவேட் பண்றவங்களுக்கு வந்து அந்த தன்னுடைய மன ஓட்டத்தை வந்து யாருக்கும் எக்காரணம் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு வந்து நான் இப்படிதான் போகணும்னா அந்த ரூல்ஸ் படி தான் ஃபாலோ பண்ணி அப்படியே அந்த அந்த இடத்துல வந்து அதை நிற்பாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் அந்த பஞ்சாங்கம், பழைய பஞ்சாங்கம் நம்மளை நான் சொல்றதெல்லாம் பார்த்து சொல்லுவாங்க. ஆனா ரெட் கலர் வச்சுக்கவங்க அந்த மாதிரிலாம் நடக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அறிவுத்திறனில் என்ன படுதோ அதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு எடுத்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அறிவுத்திறனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆக்டிவிட்டி பண்றவங்க ரெட் கலர் car வச்சிருக்கிறவங்களாக இருக்கும். கிரீன் கலர் car வச்சிருக்கவங்க வந்து கிரீன் அல்லது டார்க் கிரீன் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அதீதமான பேச்சு திறன் உள்ளவங்களாக இருப்பாங்க. எல்லாத்தையுமே பழைய விஷயங்கள் எடுத்து பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து என்னன்னா யாருக்கெல்லாம் இந்த கிரீன் வச்சிருக்காங்க புதனின் ஆதிக்கம் கரெக்டா இருக்கும், புதனுடைய வேலைகள் கரெக்டா இருக்கும் அர்த்தம். அதே போல ரெட் கலர் car வச்சிருக்கவங்க வந்து செவ்வாயின் ஆதிக்கம், முருகப்பெருமானுடைய ஃபுல் அருளும் பெற்றவர்களாக இருப்பார்கள். கிரே கலர் car அந்நிய மத சார்புகளை அதிகமாக ஆதரிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒயிட் கலர் car வச்சிருக்கிறவங்க வந்து அம்மன் வழிபாடு, சிவ வழிபாடுகளை எடுத்துக்கொள்வங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி கலர்களை வைத்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம சொல்லிடலாம்.
பிளாக் நிறைய பேர் யூஸ் பண்றாங்களே மேம், ஆக்சுவலா பிளாக் ஓகேவா?
பிளாக் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப சரியாக இருக்கும். ஏன்னா பிளாக் வைக்கும்போது என்னன்னா இவங்க ஒரு யாருக்கும் எதுக்கும் அடிபணிய மாட்டாங்க. கரெக்டாக தன்னுடைய வேலையை உண்டு தான் உண்டுன்னு கரெக்டாக பார்த்துட்டு போவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பிளாக் யூஸ் பண்றவங்க வந்து ரொம்ப அம்மா மேல் அதிக பற்று உள்ளவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
இப்போ நிறைய பேர் வந்து காசு நிறைய கொடுத்து ஃபேன்சி நம்பர்ஸ் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வாகனத்துக்கு ஃபேன்சி நம்பர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா என்ன?
ரொம்ப முக்கியம். நான் car போய்கிட்டு இருக்கும் போதே முன்னால போகும்போது என்ன கலர் வருது, என்ன நம்பர் வருதுன்னு பார்த்துட்டு நான் போற காரியத்தை யோசிப்பேன்.
ஓ,
இப்போ நான் ஒரு வீட்டுக்கு ஜாதகம் வாஸ்து பார்க்க போறேன்னா எனக்கு எந்த நம்பர் என் கண்ணில் அதிகமா படுது, எந்த நம்பரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னா அந்த நம்பருக்குள்ளதுதான் அந்த வீட்டுல போய் வாஸ்துக்குள்ளது அஃபெக்ட் ஆயிருக்கும். நான் எனக்கு போகும்போதே அந்த நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சில சமயம் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வரும், என்னுடைய இயர் வரும், இல்லாட்டா எனக்கு தெரிஞ்சவங்களோட டேட் ஆஃப் பர்த் வரும், அதெல்லாம் அங்கே நோட் பண்ணுவோம். அப்போ அந்த அந்த நபருக்குள்ள ஆக்டிடியூட் அந்த வீட்டுக்குள்ள இருக்கும். இப்போ நான் போற காரியம் அந்த இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போறேன்னா அவங்ககிட்ட நான் இதை சார்ந்தா பேச போறேங்கிறத அந்த கார் முன்னால் உள்ள நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் நம்பர் நோட் பண்றது நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது, மெமரி வந்து ரொம்ப அதிகமாக கூடும்.
ஓஹோ.
அதனால அந்த கார் நம்பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியத்துவமானது.
பொதுவா ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் கட்டாயமா பண்ணவே கூடாது?
பொதுவாக வாகனம் வாங்கும்போது நம்ம வந்து அந்த வாகனத்தை ரொம்ப அசால்ட்டா ஒரு வெயில்லையோ அந்த இது மாதிரி அப்படி போட்டு வச்சாலே அந்த வீட்டில் தாயின் மதிப்பு குறையும் அப்படின்னு அர்த்தம். பயணம் வந்து குறையும், தாயின் மதிப்பு குறையுது. அந்த ஒரு வாகனம் எவ்வளவு விலை கொண்டு வாங்கினா அதுக்கு வேல்யூ கொடுத்து அதை நீட் பண்ணி வைக்கிறாங்க. கம்மியாக விலை கொடுத்து வாங்கினா கூட தினமும் தொடச்சி வைக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் வீடு, அந்த வீட்டுடைய வீடு மதிக்கத்தக்கத்துக்குரியதாக ஆகுறது. அந்த தாய் ரொம்ப மதிப்பா வாழ்றா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த வாகனத்தை வைத்து நம்ம சொல்லிவிடலாம் அவனுடைய சொத்து மதிப்புகள், அந்த சொத்தை வந்து கவனிக்க ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அந்த வாகனத்தை யாரு பத்திரப்படுத்தி கிளீனிங் ப்ராசஸ் கரெக்டா பண்றாங்க, அதெல்லாம் பண்றவங்களுக்கு சொத்து சுகங்கள் சேகரிப்பு நல்லா இருக்கும்.
பன்னி மேல மோதின காரெல்லாம் வந்து வித்துருவாங்க. இல்ல ஒரு வாகனம் பைக்கே வந்து இப்ப பன்னி மேல மோதிருச்சுன்னா ஐயோ வச்சுக்க கூடாதுன்றாங்களே, இது சும்மா மக்களோட பயமா இல்ல அதுல ஏதாவது ரகசியம் இருக்கா?
ரகசியம் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா வண்டி பன்னி மேல் மோதுற பன்னி வந்து மண் தத்துவத்துக்குரியது. அது அழுக்குகளை கழிவுகளை நீக்கக்கூடியது. நம்ம கர்மாங்கிற அழுக்குகளை நீக்கக்கூடியதே பன்னி தான். அப்பங்கும்போது அந்த அந்த பன்னி வந்து நம்ம அடிச்சிட்டோம்னா நம்ம கர்மாவை செயல்பட விடாமல் நம்ம தடுக்கிறோம். ஒரு கர்மா வந்து நம்மளை வந்து தடையா நிக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்பங்கும்போது உயிர் ஆபத்துக்கள் ஏதோ ஒண்ணு ஆக்டிவேட் ஆகுது. மண் தத்துவம், பன்னி வந்து மண் தத்துவத்துக்குரியது. மண்ணுங்கிறது ஈர்ப்பு, ஆசை. யாருமே ஈர்ப்பு வச்சிருக்கோமோ அது வந்து நம்மளுக்கு கட்டாக போகுதுன்னு அர்த்தம். அதனால நம்ம அந்த பன்னி மேல மோதுறது அதெல்லாம் நம்ம பண்ணுனா அது நெகட்டிவா தோன்றும். அதனால அதை வைக்க வேண்டாம் அப்படிம்போம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாகனத்தை நல்லா அழகா தொடச்சி கிடச்சி பூ போட்டு ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் போடுவாங்க. அப்படி போடுறதுனால ஒரு சில ஜனங்க இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னுவாங்க. பட் சில பேர் வந்து ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படிலாம் பண்ணா ரொம்ப நல்லதுன்னுவாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
அதுதான் அந்த வாகனத்தை யார் அழகுபடுத்தி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வ நிலை கூடும். தன்னுடைய வாகனம் சின்ன வாகனம் இருந்தாலும் அது அமாவாசை சமயத்து அதை கழுவி ஊதுபத்தி வச்சு அதுக்கு வேப்ப இலை வச்சு ஒரு லெமன் வச்சு கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது மூட நம்பிக்கையே நீங்க நினைச்சா கூட பரவாயில்ல, அது செஞ்சு பாருங்களேன். உங்க வீட்டில் உள்ள வாகனத்தை கதவை திறக்கும் போது நறுமணம் வர்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வீட்டினுடைய செல்வ நிலை வந்து கூட போகுது, கடன் பிரச்சனை குறையுங்கிறது அர்த்தம்.
சுத்தி போடலாமா?
கண்டிப்பா சுத்தி போடணும். அதை எப்படின்னா தேங்காய் வச்சு அந்த தேங்காயில் வந்து கற்பூரம் ஏத்தி 3 தடவை சுத்துவாங்க. வண்டியை சுத்திட்டு அப்புறம் வெடலை போடுவாங்க. அப்புறம் லெமன் வச்சு சுத்துவாங்க. அப்புறம் பூசணிக்காய் வச்சு அப்படி சுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெடலை போட்டு எரிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு கற்பூரத்தை வச்சு ஃபுல்லா கையை வச்சு சுத்தி எடுத்துட்டு முன்னால வச்சு எரிக்கிறது. இதெல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ சில பைக்கெல்லாம் வந்து நமக்கு நல்லா உழைக்கும், ஒரு நண்பன் மாதிரி வேலைக்கு எடுத்துட்டு போவோம், நல்லா உழைக்கும். ஆனா ரிப்பீட்டடா செலவு வச்சுக்கிட்டே இருக்கு. நான் இது தேய்மானத்தை சார்ந்து கேட்கல, தேய்மானம் இல்லாம அடிக்கடி காரண காரியமே இல்லாம ரிப்பேர் ஆகுது அப்படின்னா அதுக்கு என்னம்மா பண்ணலாம்?
அதுக்கு காரணம் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கவங்களுக்கு, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலே வாகனம் வந்து அவங்களுக்கு ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் அவங்க பழைய வாகனம் வாங்குவது சிறப்பாக இருக்கும், புதிய வாகனம் வாங்கக்கூடாது. அதனால பழைய வாகனம் வாங்கினா அவங்க ஓரளவு வண்டியை வந்து, புதிய வாகனம் வாங்கினா பழைய வாகனத்துக்குள்ள செலவை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு சேர்க்கை, இல்ல செவ்வாய் வீட்டில் வந்து சனி இருப்பதோ, சனி வீட்டில் செவ்வாய் இருப்பதோ, 4ஆம் வீட்டுக்குள்ள அதிபதி விரயமாக இருப்பதோ, இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு வந்து வாகனத்தினால உங்களுக்கு சுபபோகம் கிடைக்காது. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து தாயை கவனித்தல், அப்புறம் ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு கூழு காய்ச்சி ஊத்துறது, இந்த வேப்ப இலையை சொருகி வச்சு வேப்ப இலை தண்ணியை வச்சு துடைக்கிறது வாகனத்துக்கு, இதெல்லாம் பண்ணும்போது ஓரளவு ரெக்கவர் ஆகும்.
மிக தெளிவான விளக்கம்மா, நன்றி.
நன்றி.